வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு பத்து கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் ஒன்று. நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய பண்புகளும் ஒரு சேர பெற்ற சிந்தனையாளர் யார்? நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய பண்புகளும் ஒரு சேர பெற்ற ஆகிய ஐந்து பண்புகளும் ஒரு சேர பெற்ற சிந்தனையாளர் யார்? விடை அயோத்திதாசர். வினாயன் இரண்டு. இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பல்நோக்கு செயற்கைக்கோள் எது? இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட பல்நோக்கு செயற்கைக்கோள் எது? விடை இன்சாட். விடை இன்சாட். வினாயன் மூன்று. அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை ஜே சி குமரப்பா எந்த ஆண்டு நிறுவினார்? அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை எந்த ஆண்டு ஜே சி குமரப்பா நிறுவினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. வினாயன் நான்கு. வட இந்தியாவில் குப்தர் காலத்தில் வணிகம் நட வணி வாணிகம் நடந்த துறைமுகம் எது? குப்தர் காலத்தில் வட இந்தியாவில் வாணிகம் நடந்த துறைமுகம் எது? தாமரலுக்தி. இந்த துறைமுகத்தை பற்றி குறிப்பிடுபவர் சீன பயணி பாகியான். வினாயன் ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கராச்சி காங்கிரஸ் அமர்வில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் முப்பத்தி ஓராம் ஆண்டு கராச்சி அமர்வில் கராச்சி காங்கிரஸ் அமர்வில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எது? விடை அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள். வினாயன் ஆறு. அயோத்திதாசர் எவ்வாறு போற்றப்பட்டார்? அயோத்திதாசர் எவ்வாறு போற்றப்பட்டார்? விடை தென்னிந்திய சமூக சீர்திருத்தாள சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. வினாயன் ஏழு. இன்சாட் பல்நோக்கு செயற்கைக்கோள் எதற்கு உதவுகிறது? இன்சாட் பல்நோக்கு செயற்கைக்கோள் எதற்கு உதவுகிறது?
தகவல் தொடர்பு, வானிலை ஆராய்ச்சி மற்றும் வானொலி ஒலிபரப்பு. தகவல் தொடர்பு, வானிலை ஆராய்ச்சி மற்றும் வானொலி ஒலிபரப்பு. வினாயன் எட்டு. யங் இந்தியாவில் பணியாற்றி கொண்டு அகமதாபாத்தில் உள்ள குஜராத் வித்யாபீடத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? யங் இந்தியாவில் பணியாற்றி கொண்டு அகமதாபாத்தில் உள்ள குஜராத் வித்யாபீடத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? விடை ஜே சி குமரப்பா. விடை ஜே சி குமரப்பா. வினாயன் ஒன்பது. குப்தர் கால எழுத்துக்களை கண்டறிய தூண்டுகோலாக இருந்தவர் யார்? குப்தர் கால எழுத்துக்களை கண்டறிய தூண்டுகோலாக இரு தூண்டுகோலாக இருந்தவர் யார்? விடை சார்லஸ் வில்கின்சன். Charles Wilkinson. வினாயன் பத்து. லாகூர் சிறையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? லாகூர் சிறையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணு. நன்றி நண்பர்களே, அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.